அதிமுக சார்பில் இன்று சட்டப்பேரவையில் குறிப்பாக சபாநாயகர் அப்பாவு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது கொண்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் இன்றைய சட்டப்பேரவையின் நிகழ்வின் போது குறிப்பாக இது தொடர்பாக குரல் வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக விவாதமும் நடைபெறும் என்று சபாநாயகர் அப்பாவு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக பட்ஜெட் கூட்டத்தொடர் அறிவிப்பின் போதே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறையில் தற்பொழுது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக சபாநாயகர் அப்பாவு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது அதிமுக கொண்டு வந்திருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசும் பொழுதும் அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசும்போதும் குறிப்பிட்ட நேரம் என்பது ஒதுக்கப்படவில்லை. அதே போல அவர்கள் பேசுவதை நேரலையில் காட்டவில்லை என்று குற்றச்சாட்டு என்பது தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் சபாநாயகர் அப்பாவு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது அதிமுக சார்பில் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது குரல் வாக்கெடுப்பு அதே போல விவாதம் என்பது நடத்தப்படும். சட்டமன்ற கூட்டம் கடந்த ஜனவரி மாதம் தொடங்கும் பொழுதே சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசனிடம் அதிமுக சார்பில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது வழங்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அதிக நேரம் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் தொடர்ச்சியாகவே முன்வைக்கப்பட்டு வந்தார்கள். இந்த நிலையில் இன்று குரல் வாக்கெடுப்பு நடத்தப்படும் பொழுது சபாநாயகர் அப்பாவு இருக்கையில் இருக்க மாட்டார் என்று கூறப்படுகிறது. அதற்கு பதிலாக துணை சபாநாயகர் பிச்சாண்டிதான் அவை வழி நடத்துவார் என்றும் கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சட்டப்பேரவை இன்று தொடங்கிய தொடங்கியதுடன் இரங்கல் குறிப்பு மற்றும் இரங்கல் தீர்மானம் என்பது வாசிக்கப்படும். அதன் தொடர்ச்சியாக கேள்வி வினாக்கள் விடை நேரம் என்பது நடைபெறும். அதன் தொடர்ந்து நேரமில்லா நேரத்தில் தான் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான விவாதம் என்பது நடைபெற இருக்கிறது. நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது ஒன்று குரல் வாக்கெடுப்பு நடத்தப்படும். அப்படி குரல் வாக்கெடுப்பு நடத்தப்படும் போது அதன் மீது நம்பிக்கை இல்லை என்று அதிமுக தெரிவித்தால் எண்ணி கணக்கிடும்படி அந்த வாக்கெடுப்பு என்பது நடத்தப்படும். அப்படி வாக்கெடுப்பு நடத்தப்படும் பொழுது அதை அவை துணை சபாநாயகர் எடுக்க மாட்டார். செயலாளர் தான் முன்னெடுத்து இந்த வாக்கெடுப்பை நடத்துவார். அப்பொழுது வெளியே அமைச்சர்களோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களோ வெளியே சென்றால் அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று கூறப்படுகிறது. அனைத்து வாயில்களிலும் மூடப்பட்டு இந்த எண்ணி கணக்கீடு என்பது எடுக்கப்படும். அந்த எண்ணி கணக்கீடு என்பது எடுக்கப்பட்ட பிறகாக யார் குரல் வாக்கெடுப்பில் வெற்றி பெற இருக்கிறார்கள் என்பது தொடர்பான முடிவுகளை துணை சபாநாயகர் அறிவிப்பார். அதன் தொடர்ச்சியாக அடுத்து அவை என்பது கூடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த குரல் வாக்கெடுப்பின் பொழுது என்னென்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம் என்பது தொடர்பாக அதிமுக சார்பில் தற்பொழுது சட்டமன்றம் கூடுவதற்கு முன்னதாக எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்க எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனை கூட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் ஆலோசனை கூட்டத்தில் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.